It's a privilege to
அனைவருக்கும் வணக்கம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாரை கூப்பிட்டு வரும்போது கூட சொன்னேன், சார் எங்கே போயிட்டே இருக்கீங்க, ஸ்கூல் எங்கே எங்கன்னு கேட்டார். அப்புறம் இங்கே வந்து பார்த்துட்டு அவருக்கே பிரமிப்பு தாங்க முடியல. இவ்வளோ ஒரு கிராமத்தில் இவ்வளோ ஒரு ஓரத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஸ்கூல் நடத்தி உள்ளே வர வர அவருடைய பிரமிப்பே எங்கேயோ வேறு பக்கம் போயிடுச்சு. சார் வந்து இந்த மாதிரியான ரவீந்திரன் சார் பொறுத்தளவு இந்த மாதிரி இருக்கிறவங்களை பாராட்டுறதுல அவர் மிகப்பெரிய ஒரு நீங்கள் பேக்ரவுண்டில் அவர் செயல்பாட்டெல்லாம் சொல்கிறதுனா மிகப்பெரிய செயல்பாடுகள். எங்களுக்கெல்லாம் கோவை மாநகர தந்தைன்னே சொல்கிற அளவுக்கான அவருடைய செயல்பாடுகள் இருக்கும். நாங்கள்லாம் இன்றைக்கி இவ்வளோ தூரம் செயல்பட்டு இருக்கோம்னா ரவீந்திரன் சார் ஒரு முக்கியம். பட் அவர் கல்வி சார்ந்த நிறைய நிகழ்வுகளில் நிறைய செயல்பாட்டுகள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே மைக்கில் அதிகமாக அவர் பேசலை. அவர் செயல்பாடுகளெல்லாம் ஏழைகளுக்கான கல்வியாகட்டும், ஏழைகளுக்கான மருத்துவம், சிக்கலான இடங்களில் வந்து உதவிகள், இது எல்லாமே நிறைய செஞ்சுருக்கார். அவர் நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாங்க கூட. ஆனால் இந்த ஸ்கூலை பார்த்து அவருக்கு ரொம்ப பெருமைப்பட்டிருக்காரு. அதுக்கு வந்து முதல் வந்து முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் முதல் நாங்கள் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் நடத்தி இந்த மாதிரி ஒரு நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரத்துக்கு ஒருத்தர் அந்த அந்த கல்வி சாலைகளையவே பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து நம்மளை பாராட்டும் போது உண்மையாகவே மனசுக்கு நெகிழ்வாக இருக்குது. அப்புறம் துணை முதல்வர் ஒரு அறிக்கை படித்தார். நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. வாழ்க்கைங்கிறது எல்லா பக்கமும் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் அத்தனை ரேங்க் வாங்கினாங்க, இத்தனை ரேங்க் வாங்கினாங்க, இத்தனை பேர் இத்தனை ப்ரைஸ் வாங்கினாங்கங்கிறதெல்லாம் தாண்டி நாங்கள் குழந்தைகளை குழந்தைகளாக வளர்க்குறோம், குழந்தைகளை நல்ல குழந்தைகளை வளர்க்குறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கான இதை விட முக்கியம். நாங்கள் ரேங்கான குழந்தைகளை மட்டும் வளர்க்கலை, ரேங்க் இல்லாத குழந்தைகளையும் ரேங்குக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க பாருங்க. அங்கே இவங்க ரேங்க் எங்கேயோ போயிடுது. இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூல்லையே உங்கள் ஸ்கூல் சிறந்ததாக இருக்குது. ஏன்னா ரேங்க் இல்லாதவங்களை ரேங்க் கொண்டு வர்றது தான் மிகப்பெரிய சாதனை. எல்லாருமே வந்து எல்லா ஸ்கூலுமே ரேங்க் எடுத்தவங்களை கொண்டு வந்து சொல்லிக் கொடுக்கறது ஒரு பெரிய சாதனை அல்ல. அதே மாதிரி முதல் முதலாக வந்து பெற்றோர்களுக்கான எனக்கு பிரமிப்பாக இருக்குது. நிறைய ஸ்கூல் காலேஜெல்லாம் நான் போய் பேசியிருந்தாங்க கூட இங்கே பெற்றோர்களுக்கான ஒரு நல்ல செயல்பாடுகள் எப்படி பண்ணணுங்கிறதையும் சொல்லி தந்திருக்கீங்கிற போது உண்மையாக மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. எனக்கு அவர் கூட பழகிட்டு இருக்கேன், நாம் சாதாரணமாக போகிறோம் வர்றோம், இவ்வளோ பெரிய செயலெல்லாம் இவர் புரிஞ்சிருக்காருன்னு அந்த அறிக்கையில் தான் எனக்கு தெரிஞ்சது. மேடம் எங்கேங்க மேடம் மட்டும் அந்த அறிக்கை சிறப்பாக கொடுக்கலைன்னா தெரிஞ்சிருக்காது. உண்மையாகவே அந்த அறிக்கை வந்து ஒரு விஷயத்தை நாம் எப்படி சொல்லணுங்கிறத சொல்லியிருக்கீங்க. நடந்தது சொல்லும்போது மிக மிக பிரமிப்பாக இருக்குது. அதுக்கெல்லாம் பார்க்கும்போது இன்னும் இந்த ஸ்கூலெல்லாம் நீங்கள் ஒன்றொரு ஒன்றொரு நாலஞ்சு வருஷத்தில் பார்க்கும்போது இந்த ஸ்கூலுக்கான ஸ்கூலில் வந்து படிக்கிறதுக்கான பெருமை இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே, இங்கே இருக்க ப படிக்க வைக்கிற பெற்றோர்கள் எல்லாமே இந்த ஸ்கூலில் எங்கள் பையங்க பிள்ளைங்க படித்தாங்க, இந்த ஸ்கூலில் நான் படித்தேன்னு குழந்தைங்க சொல்கிற பெருமைப்படுற காலம், எல்லா பக்கமும் சொல்லி பெருமைப்படுற காலம் மிக விரைவில் வரும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.